அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, பொருளாதாரத்தை போதும் என்ற மனதோடு பெற்றுக்கொள்வது, நம்முடைய வருமானம் ஈட்டக்கூடிய வழிகளில் ஹலாலான முறையை உறுதியாக கடைபிடிப்பது, யாரிடமாவது உதவி கேட்டாலும் உதவி செய்யக்கூடிய நபருக்கு தொல்லை தராமல் அந்த உதவியை பெற்றுக்கொள்வது, சிக்கனத்தை கடைபிடிப்பது, உணவை அளந்து பயன்படுத்துவது, உண்ணும் பொழுது ஓரமான பகுதியிலிருந்து எடுத்து உண்ணுவது, நடுப்பகுதியிலிருந்து எடுப்பதை தவிர்ப்பது, உண்ட பிறகு விரல்களை உணவு பாத்திரத்தை வழித்து உண்பது, ஈமானில் உறுதியாக இருப்பது, இதுவெல்லாம் பரக்கத்தை அல்லாஹுடைய மறைமுகமான அருளாகிய அந்த உதவியை பெறுவதற்கான வழிகள் என்பதை சொல்லி தந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதோடு சேர்த்து அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வதன் மூலமாக நீங்கள் பரக்கத்தை பெற்றுக் கொள்ளலாம் என்ற வழியை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். இந்த நடைமுறைகளை எல்லாம் பின்பற்றுவதோடு நின்று விடாமல் பரக்கத் கிடைப்பதற்காக அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வது மிக முக்கியமான ஒரு அம்சம். பிரார்த்தனை அவசியம். தினமும் நாம் வித்திரு தொழுகையில் ஓதக்கூடிய குனூத், அஹமது என்கிற நூலில் இடம்பெறக்கூடிய 1625வது ஹதீஸ், இன்னும் பல ஹதீசுகள் இடம்பெற்றிருக்கிறது. அல்லாஹ் மஹதினி ஃபீமன் ஹதை வ ஆஃபினி ஃபீமன் ஆஃபைத் வ தவல்லனி ஃபீமன் தவல்லைத். அடுத்து சொல்லுகிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்கிறாங்க, வ பாரிக்லி ஃபீமா அஅதைத். யா அல்லாஹ், எங்களுக்கு நீ எதை வழங்கி இருக்கிறாயோ அதில் எங்களுக்கு பரக்கத்து செய்வாயாக. பரக்கத் என்பதை பெறுவதற்கான மிக முக்கியமான ஒரு வழி பிரார்த்தனை. இதை அகமது என்கிற நூல்ல 1625வது ஹதீஸிலிருந்து நாம் பெற்றுக்கொள்கிறோம். இது போக அன்பிற்குரியவர்களே, ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தந்தை அப்துல்லாஹ் மரணித்து விட்டார். மகன் அதிகமான கடன் சுமையோடு, தந்தை விட்டு சென்ற அதிகமான கடன் சுமைகளோடு இருக்கிறார். கடன் சொன்னா அவர் யாரிடத்திலையும் கடன் வாங்கல, அவரை நம்பி சில அமானிதங்களை ஒப்படைப்பார்கள். அவர் அவரிடத்துல அனுமதி வாங்கிக்குவார், நான் இதை பயன்படுத்திக்கிறேன், உங்களுக்கு எப்ப தேவையோ நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம், இது கடனாக இருக்கட்டும் என்ற அடிப்படையில் அதிகமான சுமைகள் அவர் மீது இருக்கும் நிலையில் மரணித்து விட்டார். அவருடைய கடன்களை அடைக்க வேண்டிய சூழல். அந்த நேரத்தில் மகனிடம் இருந்த பொருளாதாரத்தை கொண்டு, அந்த பேரிச்சம்பழத்தை கொண்டு மொத்த கடனையும் அடைக்க முடியாத ஒரு சூழல். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல தன்னுடைய சூழ்நிலையை சொல்லுகிறார். நபிகளார் அந்த பேரிச்சம்பழங்களில் அல்லாஹ் பரக்கத்து செய்ய வேண்டும் என்பதற்காக துஆ செய்தார்கள். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் அதில் மிகப்பெரிய அளவில் பரக்கத்து செய்தான். எல்லா கடன்களும் அடைக்கப்பட்ட பிறகும் அங்கே பொருள் மீதி இருந்தது என்பதை ஹதீஸில் பார்க்கிறோம்.
அன்பானவர்களே, அல்லாஹ்வுடைய பரக்கத் கிடைத்து விட்டது என்று சொன்னால் தேவைகள் நிறைவேறிய பிறகும் பொருளாதாரம் மீதி இருக்கிறது. துவா செய்வதன் மூலமாக நாம் பரக்கத்தை பெற்றுக் கொள்ளலாம். இதை முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய 2406வது ஹதீஸில் பார்க்கிறோம். அடுத்ததாக அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் பிரார்த்தனை செய்து பரக்கத்தை பெற்றுக்கொண்டார்கள், மக்களுக்கு பரக்கத் பெறுவதற்கான வழியை கற்றுக் கொடுத்தார்கள் என்பதற்கான ஒரு விஷயமாக அப்துல்லாஹ் பின் புஸ்ர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய வீட்டிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விருந்துக்கு அழைக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சாப்பிட்டு முடித்து விட்டு வெளியேறும் பொழுது நபிகளாருடைய வாகனத்தை, அதனுடைய கடிவாளத்தை பிடித்து கொண்டு, யார சொல்லலாம், எங்களுக்காக துவா செய்யுங்கள் என்று கேட்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்கிறார்கள். அல்லாஹும்ம பாரிக் லஹும் ஃபீமா ரஸக்தஹும் ஃபக்ஃபிர் லஹும் வரஹம்ஹும். அல்லாஹும்ம பாரிக் லஹும் ஃபீமா ரஸக்தஹும், யா அல்லாஹ் இவர்களுக்கு நீ எதை வழங்கி இருக்கிறாயோ அதில் பரக்கத்து செய்வாயாக. ஃபக்ஃபிர் லஹும் வரஹம்ஹும், இவர்களை மன்னிப்பாயாக, இவர்களுக்கு அருள் புரிவாயாக. இதில் ரெண்டு விஷயம், பரக்கத்தை பெறுவதற்கு துவா செய்வது அவசியம் என்பதையும் தெரிந்து கொள்கிறோம். யார் வீட்டிற்காவது விருந்தாளியாக சென்றால் சாப்பிட்டு முடித்த பிறகு இந்த துவாவை ஓத வேண்டும் என்ற பாடத்தையும் கற்றுக்கொள்கிறோம். இது முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய 4149வது ஹதீஸில் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்ததாக புகாரில் இடம்பெறக்கூடிய செய்தி 5155வது எண்ணில் இடம்பெற்றிருக்கிறது. மணமக்களை வாழ்த்துவதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் பரக்கத்தை வேண்டி இருக்கிறார்கள். நமக்கு தெரியும், மூன்று வகையான துவாக்கள் இருக்கின்றன. ஒன்று பாரக்கல்லாஹு லக, இது ஒரு பிரார்த்தனை. இன்னொன்று பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக்க, இது ஒரு பிரார்த்தனை. மூன்றாவதாக பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக்க வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர். இப்படி மூன்றில் ஏதாவது ஒரு முறையில் துவா செய்யலாம். உதாரணத்திற்கு சொல்ல, இந்த புகாரில் இடம்பெறக்கூடிய 5155வது ஹதீஸில் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த துஆ பாரக்கல்லாஹு லக. எவ்வளோ துஆ செஞ்சிருக்கலாம். கல்யாண மாப்பிள்ளைக்காக நம்ம மக்கள் சொல்றாங்கல்ல, 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க, ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரூன்று, என்னென்னவோ சொல்றாங்க. இஸ்லாம் சொல்லுகிறது பரக்கத் அது கிடைச்சிருச்சுன்னா மற்ற எல்லாமே அவர்களுக்கு கிடைத்து விடும், தன்னிறைவான வாழ்க்கையை பெற்றுக் கொள்வார்கள். அடுத்ததாக அன்பிற்குரியவர்களே, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 10 ஆண்டுகள் ஊழியராக இருந்தவர். அவருடைய தாய் உம்மு சுலைம் தன்னுடைய மகனை அழைத்து வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருகில் நிற்க வைத்து, யா ரசூலல்லாஹ், என் மகனுக்காக துஆ செய்யுங்கள் என்று கேட்கிறார். புகாரியில 6344வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் துஆ செய்கிறாங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு துஆ செய்கிறாங்க.
அல்லாஹும்ம அக்ஸிர் மாலஹு வ வலதஹு, யா அல்லாஹ் அனசுக்கு அதிகமான பொருட்செல்வத்தை கொடுப்பாயாக, அதிகமான குழந்தை செல்வத்தை கொடுப்பாயாக. அதோடு நிக்கல, வ பாரிக் லஹு ஃபீமா ஆதைதஹு, எதை நீ அவருக்கு வழங்குவாயோ அதில் பரக்கத்தும் செய்வாயாக. நிறைய கிடைப்பது பெரிதல்ல, அது நிறைவாக இருக்க வேண்டும். அதற்கு பெயர்தான் பரக்கத். அதுதான் அல்லாஹ் நமக்கு செய்யக்கூடிய மறைவான உதவி. இதற்கு தகுதியான மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.